வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசிங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனாலே என்னமோ இவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானாக வரும். ஆனால் பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், கடினமான உழைப்பு இது எல்லாமே பொதுவாகவே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் பெற்றவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்கள், இன்ப துன்பங்கள்லாம் அதிகம் சந்திச்சவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். குறிப்பாக சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னென்ன மாற்றங்கள், எந்த விஷயம்லாம் உங்களுக்கு லாபகரமாக அமைந்திருக்கு, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மீனராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்ரகதியாகி மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் மீன ராசியில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது. சுக்கிரன் மீன ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன மாற்றங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சந்திக்க இருக்காங்க. இனியாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நல்ல மாற்றங்கள் வருமா? ஏன்னா கடந்த ஆறு ஏழு வருடமாக நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், உங்கள் மீதே ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு மன போராட்டம் இதன் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த காலமெல்லாம் மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. அதுவும் லாப சனியாக உங்களுக்கு மாற இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்கள் அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தனியார் துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் ஒரு சிலர்லாம் சிக்கலில் மாட்டிக்கிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இந்த டைமில் நீங்கள் நடந்து கொள்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட நகர்வு அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு இல்லை. இருந்தாலும் ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் இந்த டைமில் செய்வீங்க. அந்த ஆடம்பர செலவெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப முன்னேற்றம் நிறைந்த நாட்களாகவும் லாபம் நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்திற்கு வேண்டிய பொருளெல்லாம் மொத்தமாக வாங்கி இந்த டைமு வச்சுக்குவீங்க. அப்படி அதிகமாக செலவு செய்யறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். இதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த டைமு நிறைய வாய்ப்புகள் வரும். உங்களுடைய விடாமுயற்சிக்கு இந்த டைமு நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு வாய்ப்பு வரும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, நோயினால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அதிலிருந்து விடுவு காலம் இனி உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த நோய் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. வாடிக்கையாளர்களுடைய ஆதரவால் நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். குடும்ப பிரச்சனையை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் குடும்ப பிரச்சனையை வெளிக்காட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பாதிப்புகள், நிறைய பேர் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன உபதேசம்லாம் செய்வாங்க. அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு குடும்ப பிரச்சனையை வெளியில் காட்டிக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பண வரவில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாட்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தை விட்டு எங்கேயாவது வெளியில் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைமும் உங்களுக்கு அமைந்துடும். அதனால் இந்த டைமும் கொஞ்சம் பிரிந்து இருக்கிறதும் நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இந்த டைமும் குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு, அந்தஸ்து உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பு தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முக்கிய கிரகம் கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்துல வந்து அதுவும் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறது. நிறைய யோகத்தை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவானால வழங்க இருக்கிறார். அந்த இந்த டைம்ல நீங்க ஏதாவது தொழில் தொடங்குனீங்க அல்லது பண பரிவர்த்தனை செய்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசியில குரு இருக்கிறார். அதே மாதிரி பரிவர்த்தனை யோகத்துல ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ரொம்ப பலம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் ரொம்ப நன்றாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பார்த்த ஒரு காரியம் நீண்ட நாளாக நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாம் இந்த டைமில் தாமதமின்றி நல்ல நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் நடை நடைபெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் இடத்துல ராகு சுக்கிரன் ரொம்ப பலம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை பிணக்கு இதெல்லாம் சரியாகும். நினைத்த காரியம் எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பதனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்க. உறவுங்கிட்ட பேசும்போதோ நண்பர்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் டென்ஷன் குறைச்சி பேசுகிறது நல்லது. தடிமனான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஐந்தாம் இடத்துல கேது, ஐந்துக்குரிய புதன் பன்னிரெண்டுலேயும் இருக்கிறதுனால பிள்ளைங்க மூலியமாக கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி அவசர முடிவுகளை தவிர்த்துக்கோங்க. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் நீங்கள் நினைத்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்க பக்கபலமாக இருப்பார். ஏன்னா வியாபாரத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அரசு வழியில் கூட இதுனா வரைக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக அரசு இடமிருந்து எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை, நல்ல ஒரு ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும், திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குருவோட பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய அந்தஸ்தும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆசைப்பட்ட இடத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வழியில் கூட எதிர்பார்த்த நல்ல ஒரு ஒப்பந்தம் இந்த டைமும் கிடைக்கும். வரவேண்டிய பணம் எல்லாம் கரெக்டான டைமில் வரும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏ ஏழு நாட்களுமே ரொம்ப முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. Thank you.